رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفور، أو كما صدق الله العظيم. وقال عليه الصلاة والسلام: قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: ما هذه الأضاحي يا رسول الله؟ قال: سنة أبيكم إبراهيم. قالوا: وما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شعرة حسنة. قالوا: فالصوف يا رسول الله؟ قال: بكل شعرة من الصوف حسنة. وفي رواية: وإنه ليأتي يوم القيامة بقرونها وأظلافها وأشعارها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய பெரியார்களே, அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஒரு சின்ன செயலும் அல்லாஹ்விடத்திலே மதிக்கத்தக்கதாக இருக்கிறது. ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான், மதிக்கக்கூடியவனாக. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முஸ்லிம்கள் இருந்தாங்க, முனாஃபிக்கள் இருந்தாங்க. முனாஃபிக்கள்லாம் பெரும்பாலும் செல்வந்தர்களாக இருந்தாங்க. அவங்கள ஏழைகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் செல்வந்தர்களாக இருந்தாங்க. முஸ்லீம்கள்லாம் பெரும்பாலும் ஏழைகளாக இருந்தாங்க. முனாஃபிக்கள்கிட்ட நிறைய காசு இருக்கும். முஸ்லீம்களும் தொழுகைக்கு வருவாங்க, முனாஃபிக்களும் தொழுகைக்கு வருவாங்க. முஸ்லீம்களும் சதக்கா செய்வாங்க, முனாஃபிக்களும் சதக்கா செய்வாங்க. யார் முஸ்லீம் யார் முனாஃபிக்னு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அவர்கள் யார் என்ற பட்டியலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரகசியமாக அல்லாஹ் அறிவித்தார். அந்த ரகசிய பட்டியலை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா கானல்லாஹு லியுத்லிஅக்கும் அலல் கைப் வலாக்கின்னல்லாஹ யஜ்தபி மின் ருசுலிஹி மன் யஷா. அது மறைவான விஷயம், அது அல்லாஹ் உங்களுக்கு அறிவிக்கல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சில விஷயத்துல என்ன செய்யலாம், அறிவிச்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த ரகசியத்தை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்து வைத்திருந்தார்கள், எல்லோரிடமும் சொல்லவில்லை. ஒரே ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய பேர் ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களை மட்டும் அழைத்து அவர்களிடத்திலே ஒரு பட்டியல் கொடுத்திருந்தாங்க. அந்த பட்டியலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யார் யாரெல்லாம் முனாஃபிக்கள் என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு எந்த முனாஃபிக்கள்லாம் வருவாங்க என்றும், கியாமத் வரை எத்தனை குழப்பங்கள் வரும், யாரெல்லாம் அந்த குழப்பம் செய்வாங்க, எத்தனை பேர் என்னென்ன சொல்லுவாங்க என்ற முழு பட்டியலை ஒரு சஹாபி கொடுத்திருந்தாங்க. அந்த சஹாபி பேர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு ஒரு பட்ட பெயர் இருந்தது, சாஹிபு சிர்.
சாஹிபு சிர்னா ரகசியத்தை காக்கக்கூடியவர். ஒன்று அல்லாஹ்வுடைய ரகசியம், அதை காப்பாற்றுறவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது நபி சொன்ன ரகசியம், அதை காப்பாற்றினவங்க ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கூட இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லல. அவங்களும் அதே மாதிரி வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. மௌத்துடைய சமயத்தில் தான் தெரியும் யார் முஸ்லீம் யார் முனாஃபிக். அல்லாஹ் நமக்கெல்லாம் நல்ல மௌத்தை நசீபாக்குவானாக, ஈமானுடைய மௌத்தை நசீபாக்குவானாக. பெரிய பெரிய சஹாபாக்கள் கூட பயந்தாங்க, நான் முஸ்லீமா முனாஃபிகா என்ற உமரின் வாயிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே பல உண்மைகளை நிலைநாட்டினானோ, பல நல்ல காரியங்களை அல்லாஹ் தோற்றுவித்தானோ, எனக்கு பிறகு எந்த நபியும் வரப்போவதில்லை, எனக்கு பிறகு ஒரு நபி வருவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருப்பார் என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்களோ, அதே மாதிரி உமருடைய வாயால அல்லாஹ் பேசுறான் என்று சொன்னாங்களே, அந்த உமருக்கே பயம் இருந்துச்சு, நான் முஸ்லீமா முனாஃபிகா. ஒரு முறை ஒரு ஜனாசா வந்துச்சு. அந்த ஜனாசாவை தொழுவைக்கும் போது உமர் ரலியல்லாஹு பழக்கம் என்னன்னா, அந்த ஜனாசாவிலே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொள்கிறாரா இல்லையா என்று பார்ப்பார்கள். அந்த ஜனாசால ஹுதைஃபா இல்லை. ஹுதைஃபா இல்லை என்று சொன்ன உடனே அவங்க ஆள் அனுப்புனாங்க, ஹுதைஃபாவை கூட்டிட்டு வாங்க. ஹுதைஃபா சொன்னாங்க, கொஞ்சம் வேலை இருக்கு, தொழுவைக்க சொல்லுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாமதிச்சாங்க, வேலையை முடிச்சுட்டு வர சொல்லுங்க. ஏன்னா ஹுதைஃபா வந்து அவர் யாரு இல்லைன்னா அவர் மறுபடியும் ஆள் அனுப்புனாங்க. ஹுதைஃபா சொன்னாங்க, இல்லை கொஞ்சம் வேலை இருக்கு, தொழுவைக்க சொல்லுங்க. அப்பவும் தாமதிச்சாங்க. மூன்றாவது முறை ஆள் அனுப்புனாங்க. ஆள் அனுப்பும்போது சொல்லி அனுப்பினாங்க, என்னன்னா, போய் சொல்லுங்க ஹுதைஃபாவிடத்திலே, இவர் சாதாரண மனிதர் அல்ல, இவர் 12 வருஷமாக முதல் சத்துல தக்பீர் தஹரீமா தவறாமல் தொழுதவர் என்று உமர் நான் சொன்னேன்னு சொல்லி அவரை கூட்டிடுவாங்க. இதை போய் சொன்ன பிறகு ஹுதைஃபா சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா வரமாட்டான், ஹுதைஃபா வரமாட்டான், விரும்பினால் அவரை தொழுவைக்க சொல்லுங்க. இன்னா லில்லாஹி. இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டே அவருடைய வீட்டுக்கு போனாங்க. போய் சொன்னாங்க, ஹுதைஃபா, அந்த முனாஃபிக் பட்டியலில் யார் யார் பேரெல்லாம் இருக்கு அதை எனக்கு சொல்ல அவசியம் இல்லை, ஆனால் தயவு செஞ்சு அந்த பட்டியலில் உமருடைய பேர் இருக்கான்னு பாருங்க, அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க. இவர்களே, இப்படித்தான் உலகத்தில் ஒவ்வொரு சஹாபியும் பயந்தாங்க, நான் முனாஃபிக் பயந்தேன். இன்னைக்கு நம்ம வாய் கூசாம அடுத்தவனை முனாஃபிக்கு சொல்லிடுவோம்.
அல்லாஹ் நமக்கு உண்மையான ஈமானுடைய அச்சத்தை தருவானாக, ருசி உணர செய்வானாக. நம்மகிட்ட என்ன இருக்கு சொல்லுங்க? இருக்கிறதே ஒரு ஈமான், அதையாவது காப்பாற்றிக் கொள்ளும். நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, முனாஃபிக்களும் செலவு செய்வாங்க, முஸ்லிம்களும் செலவு செய்வாங்க, முனாஃபிக்களும் தொழுவாங்க, முஸ்லிம்களும் தொழுவாங்க. ஆனா முனாஃபிக்களுடைய தொழுகைக்கும் முஸ்லிம்களுடைய தொழுகைக்கும், முனாஃபிக்குடைய செலவுக்கும் முஸ்லிமுடைய செலவுக்கும் என்ன வித்தியாசம்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், முஸ்லிம்களுடைய தொழுகை எப்படி தெரியுமா இருக்கும்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையில் நின்றால் அல்லாஹ்வை பயந்தவர்களாக நிற்பார்கள். அவங்களுடைய தக்பீரும் சரி, ருக்குவும் சரி, இடையில ஏதோ எண்ணங்கள் வரலாம் போகலாம். ஆனால் யாருடைய பயம் மிகச்சிருக்கும்? தக்பீர் கட்டி நிற்கிறோம். முனாஃபிக்குடைய தொழுகை எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், வலா யத்தூன ஸலாத்த இல்லா வஹும் குசாலா, அவர்கள் தொழ மாட்டார்கள். அப்படி தொழுவும் போது தொழுதா கூட அவங்க சோம்பேறியா நிற்பாங்க. அல்லது யுராஊன நாஸ், பிறருக்கு காண்பிப்பதற்காக நிற்பாங்க. நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு தொழுகை. என்ன அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொழுகையாளி வேற, முஸ்லீம் வேற அப்படி கிடையாது. முஸ்லீம்னா தொழுகையாளி, தொழுகையாளினா இப்ப நம்ம தான் பிரிச்சிட்டோம். என்னண்டு, இவர் தொழுகையாளி முஸ்லீம், இவர் தொழுகை இல்லாத முஸ்லீம். நம்ம நமாசி பயப்படும். அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க, தொழுகையாளி முஸ்லீம்னா அவர் யாரு? அவ்வளவுதான். எல்லாம் மீண்டும் அந்த காலத்தை உருவாக்குவானா. அதே மாதிரி செலவு செய்யக்கூடிய விஷயத்துல கூட அல்லாஹ் ரெண்டா பிரிச்சுட்டான். முஸ்லிம்கள் அவங்க கொஞ்சம் காசை செலவு செஞ்சாலும், சில ரூபாய்கள் செலவு செய்தாலும், குறைவாக செலவு செய்தாலும் ஆசையோடு செலவு செய்வார்கள். ஆசையோட செலவு செய்வாங்க, ஆர்வத்தோட செலவு செய்வாங்க. ஏனென்று சொன்னால் அந்த முஸ்லிமுக்கு யக்கீன், நம்பிக்கை, நான் என் ரப்புக்காக நான் கொடுக்கிறேன், இதை விட பெரிய பாக்கியம் என்ன? நான் சென்ற வாரம் கூட ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டு மந்தையை என்ன செஞ்சாங்க? யாருக்காக கொடுத்தாங்க? ஒரு தடவை கொடுத்து ரெண்டு தடவை கொடுத்து கடைசி அடிமையாயிட்டாங்க. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு செலவு செய்து விட்டு ஒரு கவலை வரல. ஏன் செலவு செஞ்சுட்டோங்கிற கவலை. இதுதான் ஈமான் உள்ளவர்கள் செய்யக்கூடிய செலவு. அவங்க ஜகாத் கொடுத்தாலும் சரி, அவங்க ஹஜ்ஜுக்காக செலவு செஞ்சாலும் சரி, அவங்க குர்பானி கொடுத்தாலும் சரி, அல்லது தான தர்மம் செஞ்சாலும் சரி, அல்லது ஏழைகளுக்கு ஏதாவது கொடுத்தாலும் சரி, விதவைகளுக்கு ஏதாவது கொடுத்தாலும் சரி, யாருக்கு கொடுத்தாலும் எப்படி கொடுப்பாங்க?
ஆசையோட, ஆர்வத்தோட, நம்பிக்கையோட என்னுடைய ரப்புக்கு அல்லாஹ் எனக்கு செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தா 100 வாட்டி சுக்ரியா சொல்லுவார் அல்லாஹ்வுக்கு. எதுக்குன்னா செலவு, எனக்கு செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தே அல்ஹம்துலில்லாஹ், இந்த காசு ஹாஸ்பிட்டலில் செலவாகலையே, இந்த காசு கோர்ட்டில் செலவாகலையே, இந்த காசு வேற எங்காவது சினிமால, கேளிக்கையில, ஹராம்ல, குடி பழக்கத்துல செலவாகாம என்னுடைய ரப்பு என்னுடைய காசை அவருடைய தீனுக்காக நல்ல வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான் என்று அவர் சந்தோஷமாக செலவு செய்வது மட்டுமல்லாமல் இன்னொன்று என்னன்னு சொன்னா, நான் என் ரப்புக்கு கடனை கொடுத்திருக்கிறேன், என்னுடைய தேவைக்கு அவன் எனக்கு கொடுப்பான்னு நம்பிக்கையோட செய்வார். செலவு பண்ணிட்டா பண்ண என் தேவைக்கு என்ன அவன் நான் யார்கிட்ட போய் நிற்கிறது அப்படின்னு அவருக்கு பயமோ சந்தேகமோ அவருக்கு ஏற்படாது. இவர் தான் யாருங்க? இவர் தான் முனாஃபிக். யாரு? அல்லாஹ் சொல்றான், முனாஃபிக்களும் செலவு செய்வாங்க, முனாஃபிக்களும் செலவு செய்வாங்க. ஆனா அவங்க செலவு எப்படி தெரியுமா இருக்கும்? வலா யுன்ஃபிகூன இல்லா வஹும் காரிஹூன். செலவு என்னவோ செய்வாங்க, ஆனா மனசுல இங்கெல்லாம் கொடுக்க வேண்டிய முசீபத்தை சொல்லி இதை காக்கணும், என்ன எதுக்கு இவ்வளவு செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான்? என்ன குர்பானி வேற வந்துருச்சு அப்படின்ட்டு என்ன செய்வான்? குர்பானி. யாராவது ஏழைகள் கஷ்டப்பட்டவங்க வந்து கேட்டா அவனுக்கு வெறுப்பா இருக்கும், ஏய், இந்த முசீபத் வந்துச்சு இங்க. ஆனா என்ன செய்வான்? சரி ஏன் கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா அவன் கொடுக்கக்கூடிய பகட்டுக்காக. நான் கொடுக்கல வச்சுங்க, 4 பேர் என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு பெரிய ஆட்சியாரா இருக்காரு, இது கூட செய்ய முடியல சொல்லுவாங்களே என்று பயந்து செலவு செய்வான். அவன் யாருக்காக செய்யவில்லை. கண்ணியனுக்கு வீரர்களே, ஆகையால் தான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸ்கூலுக்கு மட்டும் இவ்வளவு செலவு செய்றீங்களே, தீனுக்கும் செலவு செய்யுங்க. சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கணக்கு என்னன்னு எனக்கு தெரியாது, உங்க கணக்கு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் சொன்னா உங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா அது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் வந்து என் பிள்ளைங்களை தமிழ் மீடியம் தான் படிக்க வச்சேன். ஒரு காரணம் என்னன்னா, எனக்கு கையில காசு இல்லை ஒரு காரணம். இன்னொரு காரணம் அங்கே செலவு செய்ய பிடிக்கலைங்கிறது ஒரு காரணம். நீங்க என்னை வந்து பிற்போக்குவாதின்னு நினைக்கலாம், அல்லது என்ன வேணா நினச்சிக்கிட்டு போகலாம், தப்பு இல்லை, அது உங்க இஷ்டம். நான்லாம் என் பிள்ளைங்களை கொண்டு போய் இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கு, இந்த எதிர்த்தாப்புல, இங்கே எதிர்த்தாப்புல ஸ்கூல் இருக்கு, தமிழ் மீடியம் தெரியுமா, ஜானகிராமன், இங்கே தான் படிக்க வச்சு. அப்புறம் செயின்ட் மோசஸில் போய் யாரோ சேருங்கன்னு என் பையனை சொன்னாங்க. அவன் யாரும் அங்கே சேருங்க. சரி, மனசுக்கு பாதி விருப்பம் பாதி இல்லை, ஏன்னா அந்த ஆளுங்க கூட்டு போய் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயம் இருந்துச்சு. ஆனால் என்ன செயின்ட் மோசஸ் போய் சேர்க்கும்போது நான் போய் கேட்டேன், மேடம் இந்த பையனை சேர்க்க போகிறேன், அவன் எல்கேஜியோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன், சின்ன பையன், அந்த பையனுக்கு ஜும்மாவுக்கு அனுமதி தருவீங்களான்னு கேட்டேன்.
அப்படி கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, ஏன் சார் சின்ன பையன் தானே சார். நான் மறுபடியும் கேட்டேன், மேடம் ஜும்மா அனுமதி கிடைக்குமான்னு கேட்டேன். அதுக்கு அதே கேட்கல எனக்கு. அந்த அம்மா சொன்ன, ஏன் சார் இவ்வளோ முஸ்லீம்ஸ் இருக்காங்களே சார், நீங்கள் மட்டும் கேட்குறீங்க? ரெண்டு வாட்டி உட்காந்து பேசினேன். மூணாவது வாட்டி நின்றுக்கிட்டு சொன்னேன், மேடம் அனுமதி இருக்கா இல்லையான்னு கேட்டேன். பணம் கட்ட வந்திருக்கேன், 750 ரூபா ஃபீஸ் அப்போ, இப்போ எவ்வளோன்னு தெரியல. உங்களுக்கு குழந்தைங்களா இல்லையா? எத்தனை ஃபீஸ் எவ்வளோ? ஆ ஃபீஸ் எவ்வளோ? 53,000 ரூபாய். 750 ரூபா ஃபீஸ். நான் 700 பாக்கெட் வச்சுக்கிட்டு அது ஒரு கடை வாங்கிட்டு தான் போனேன். ரெண்டு இல்லை நினச்சிட்டு மேடம் ஜும்மாக்கு அனுமதி இருக்கா இல்லைங்க? சார் சார் இருக்கு சார், உட்காருங்க சார், உட்காருங்க சார். என் புள்ள படிக்குது, என் காசுல படிக்குது, நீ அனுமதி தர மாட்டேங்கிற, ஜும்மாக்கு அனுமதி இல்லை, அந்த மாதிரி படிப்பு எதுக்கு? அது என்னுடைய நிலை, உங்கள் நிலை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலில் போய் விடும்போது இங்கே இந்த மணி ஜானகிராம் அது கூடயே இருந்தால் அங்கே போய் விடும்போது ஒரு தடவை நானே போய், நான் பெரும்பாலும் நான் போவே தனியாக அனுப்பிச்சு வைப்பேன். ஒரு தடவை நானே ஏதோ வச்சு கூட்டிகிட்டு போகிறேன் பிள்ளைய. உள்ளே வந்துச்சு. வீட்டிலேருந்து உள்ளே ஸ்கார்ஃப்லாம் போட்டு தான் போனோம். உள்ளே போகும்போது ஸ்கார்ஃப் கழட்டிடுச்சு என் பிள்ளை. அந்த ஸ்கார்ஃப் கலட்டினது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா என் நெஞ்சில் குத்துற மாதிரி இருந்துச்சு. உமருடைய தேவையா இதெல்லாம் ஏன் தேவையா? நான் வந்த பிறகு கேட்டேன், ஏமா ஏமா ஸ்கார்ஃப் கழட்டிட்டு உள்ள அனுமதி இல்லைப்பா, நீ போதுமா படித்தது சொல்லு, நீ படித்தது போதும். கண்ணியமிக்க பெரியோர்களே, அல்லாஹ் நம்முடைய காசையும் பணத்தையும் அவனுக்கு பிரியமான வழியில் செலவு செய்ய தௌஃபீக் செய்வாங்க. அதே மாதிரி தான் நான் இங்கே ஜும்மால பயன் செய்வேன். குர்பானியை பற்றி என்னமோ நானே ஒரு இப்ராஹிம் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அப்படி நினச்சிங்களா? ஒரு கற்பனை, நானே இப்ராஹிம் பேசுகிற மாதிரியும் இஸ்லாம் நானே வெட்டுற மாதிரியும் பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு காசு இருக்காது, எதுக்கு குர்பானி கொடுக்கணும்? பேசுகிற பேச்சை பார்த்தா வானத்துக்கு மேலே பூமி கீழே போயிட்டு இருக்கும். யோசிப்பேன், அல்லாஹ் இதுக்கு வாய்ப்பு போடுறான். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் இன்னைக்கு பல ஆடுகள் அறுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன். எனக்கு ஒரு ஆசை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்தாங்க. எத்தனை? ஒரு ஒட்டகத்துக்கு 7 பண்ணி எவ்வளவு ஆச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்தாங்க. நம்ம எத்தனை கொடுக்குறோம்? எங்கே பங்கு சீப்பா இருக்கு? நூறுல்லா சீப் தர்றதே போல. அதாவது நீங்க சீப்பா தர்றது தப்புன்னு சொல்ல, நீ சீப்பாவும் கொடுக்கலாம், ஆனால் நம்ம சீப்பா போயிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அதிகமா ஏழையா தான் இருந்தாங்க.
ஏழையா இருந்துதான் என்ன செஞ்சாங்க? குர்பானி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏழைகளுக்கு குர்பானி இல்லைன்னு ஆகிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழையா இருந்து குர்பானி கொடுத்தாங்க. நம்மளும் சொல்றோம், நம்ம ஏழையா இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு அந்த குர்பானி கொடுக்கிற ஆசையை தருவானாக. அந்த ஆசை வந்து விட்டால் உள்ளத்துல அல்லாஹ் உங்களை ஒரு தடவை செலவு செஞ்சு பாருங்க, அவன் பணக்காரன் ஆகிடுவான். தாராளமாக ஆசையோட ஆர்வத்தோட கடமையை விளங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையிலே இந்த பிராணிகள் இருக்கிறதே, வயின்னஹு லயத்தி யௌமல் கியாமத்தி பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அஸ்லாஃபிஹா. நாளை மறுமையிலே இந்த பிராணிகள் அதனுடைய கொம்புகளுடனே, அதனுடைய கொழுந்துகளுடனே, அதனுடைய முடிகளுடனே. என்ன அர்த்தம்னா, அந்த கொம்பை யாரும் சாப்பிடுறதில்லை, அந்த முடியை யாரும் சாப்பிடுறதில்லை, அந்த குடும்பம் யாரும் சாப்பிடுறதில்லை. அதெல்லாம் தூக்கி எறியக்கூடிய பொருள் அது. அந்த தூக்கி எறியப்படும் பொருட்களை கூட அல்லாஹ் வீணாக்குவதில்லை. ஏனென்றால் அது அல்லாஹ்வுக்கு உயிரை கொடுத்தது என்ற காரணத்தால் அல்லாஹ் அதையும் சேர்த்து எழுப்பி அவைகளை அல்லாஹ் கியாமத்திலே கொண்டு வருவார். நாளைக்கு நீங்க உங்களுடைய அந்த குர்பானி பிராணியின் மீது ஏறி அமர்ந்து சிராத் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்வீர்கள் சொன்னாங்க. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் அந்த பிராணி எழுப்புவான். அதே மாதிரி சொன்னாங்க, ஃபத்தீமு பிஹா நஃப்ஸா, இதை நீங்கள் செய்யும் போது, செலவு செய்யும் போது ஆசையோட செலவு செய்யுங்க. செய்யலாங்களா? நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூட கேட்குறாங்க, நேரில் தான் கேட்குறாங்க. கொஞ்சம் பேர் லேசாக கொஞ்சம் ஸ்லாங் மாற்றி கொஞ்சம் கோபமாகவும் பேசுகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லா ஃபோனையும் வரவேற்கிறோம். நம்முடைய ஒரு கொள்கை என்னன்னா, விமர்சனங்களை வரவேற்போம். கொள்கை என்ன? விமர்சனங்களை வரவேற்போம். நம்ம பயானை பற்றி விமர்சனம் பண்ணாலும் சரி, நம்முடைய செயல்களை பற்றி விமர்சனம் பண்ணாலும் சரி, இப்படிலாம் நீங்கள் பேசுறீங்க, நிறைய செலவு செய்யணும்னு சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க. ஆனால் நீங்கள் போய் ஏன் இந்த குர்பானி ஆரம்பிச்சீங்க? எந்த குர்பானி? 1200 ரூபாய் குர்பானி ஆரம்பிச்சு என்றெல்லாம் நம்முடைய கேள்வி. ஒரு சிலர் கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு இங்குள்ள ஏழைகளை பற்றி கவலை இல்லையா, உங்களுக்கு அந்த ஏழைகளை பற்றி கவலை வந்து விட்டதா, அவங்களுக்கு தான் கறி வேணுமா, இவங்களுக்கு கறி வேணாமா என்று கேட்டாங்க. இன்னும் பல கேள்விகள் உங்க உள்ளத்துல இருக்கலாம், நீங்க கேட்காம இருக்கலாம். ஒரு அஜரத்துக்கிற மரியாதை இல்லை, என்ன பண்றது, 100 லாஸ் தான் போச்சு, என்ன பண்றது, 3 லாஸ் தான் போச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். நீங்க என்ன செய்யலாம்? நாங்கள் சொல்றோம், தயவுசெய்து கேள்வி கேளுங்க. எங்களை பொறுத்தவரை நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பணிவுடன், கனிவுடன், அன்புடன், அடக்கத்துடன் உங்களுக்கு திருப்தி ஏற்படும் வரை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பதில் சொல்ல தயார். கோபப்பட மாட்டோம். நீங்க என்ன கேள்வி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ்.
ஏன் அப்படி எல்லாம் செய்றீங்க? நம்ம என்ன சொன்னோம் பாருங்க. நாங்கள் இந்த சீப்பஸ்ட் குர்பானி ஆரம்பிச்ச நோக்கம் என்னன்னா, எல்லோரையும் இந்த குர்பானியில் கொண்டு வருவதற்கல்ல. இந்த போஸ்டரை பார்த்து, இந்த பேனரை பார்த்து ஒரு சாதாரண ஏழை முஸ்லிமுக்கும் குர்பானி செய்யக்கூடிய ஆசை வர வேண்டும். குர்பானி செய்யக்கூடிய ஒரு உதாரணம் சொல்லப்போனா, எல்லாருக்கும் வந்து ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசை இருக்கும். இருக்குமா இருக்காதா பாய்? உங்களுக்கு இருக்கும். ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் தைரியம் இருக்காது, செலவு செய்யறதுக்கு தைரியம் இருக்காது. இந்த தைரியத்தை முதல்ல உண்டாக்குறது யார் தெரியுமா? இப்ராஹிம் இஸ்லாம். யார் உண்டாக்குறது? ஃப்ளைட்டில் எல்லாரும் போகலாம்னு சொல்லி தைரியத்தை உண்டாக்குறது யார் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. நீங்க எல்லாம் இவ்வளோ பேப்பர் பார்க்குறீங்க, நெட்டு பார்க்குறீங்க, ஃபோன், உங்களுக்கு தெரியாது யார் உண்டாக்குறது? யார்? குர்பானி யார்? கோபிநாத். என்னங்க, அது ஒரு ஆள். அவர் தான் என்ன பண்ணாரு, ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்தார், everyone can fly, everyone can fly. இதை கொண்டு வந்து என்ன சொன்னாங்க, இதை எப்படி மக்கள்கிட்ட இதை ரீச் பண்ணாருன்னா, 1 ரூபா கொடுங்க டிக்கெட் புக் பண்ணுங்க, இதுல ஃப்ளைட்டில். ஞாபகம் இருக்கா இல்லையா? டெக்கான் ஏர்வேஸ் 1 ரூபா கொடுங்க ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணுங்க. அப்புறம் 1000 ரூபாய்க்கு ஃப்ளைட்டில் டிக்கெட், ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்பந்தான் என்ன மாதிரியான அஜரத்துக்கும் இமாம் சாஹிப்புக்கெல்லாம் கண்டு கலந்துச்சு, 1000 ரூபாய்க்கும் ஃப்ளைட்டில் போகலாமா? இப்போ அவர் ஃப்ளைட்டை எதுக்கு சீப் ஆக்குறாருன்னு சொன்னா, எல்லாரையும் பறக்க வைப்பதற்கு. எப்பவுமே எந்த ஒரு பொருளை நம்ம மலிவாக்குறோமோ அப்போதான் பொதுமக்களுடைய கவனம் நமக்கும் திரும்பும். அப்படி கவனத்தை திருப்புவதுதான் நோக்கமே தவிர குர்பானியை மலிவாக்குவது நோக்கம் அல்ல. குர்பானியை மலிவாக்கிடணும், குர்பானியை சீப்பாக்கிடணும். அதே மாதிரி அங்குள்ள ஏழைகளுக்கு கொண்டு போய் ஒடிசால உள்ள ஏழைக்கும், அஸ்ஸாம்ல உள்ள ஏழைக்கும், பீகார்ல உள்ள ஏழைக்கும் அவர் கறி கொடுக்கணும், அது அல்ல நோக்கம். இங்குள்ள ஏழையை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ் குர்பானி கொடுக்க வைப்போம் என்று ஒருத்தர் வந்தார். நான் 35 மாடு இருக்கணும் தெரியுமா? மாஷா அல்லாஹ். அந்த கறியை 2000 பேருக்கு சப்ளை செய்ய தெரியுமா? சுபஹானல்லாஹ். எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். என்னங்க, ஏன் அந்த 2000 பேர் கறி வாங்கி சாப்பிட்றாங்கல்ல, அந்த 2000 பேர்ல ஒரு 50 பேரையாவது இந்த வருஷம் குர்பானி கொடுக்க வைக்கலாமா? சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அதெல்லாம் சரி, இன்ஷா அல்லாஹ் வேணுமா இல்லையா? முஸ்லீம் என்று சொன்னால் வெறும் ஜகாத் வாங்குறவன் தான் முஸ்லீமா? வாங்குறவன் என்ன செய்ய வைக்கணும், கொடுக்க வைக்கணும். இன்னைக்கு நீங்க கறி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, யார் கறி வாங்குறாங்களோ சொல்லுங்க, அவங்களை என்ன செய்யணும்?
அதே மாதிரி சின்னவர்கள் பெரியவர்கள். இன்னொரு நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்னொரு நோக்கம் என்னன்னு சொன்னா, அதாவது முஸ்லிம்கள் இன்னைக்கு குர்பானியை பணக்காரங்களுக்கு மட்டும் நினைச்சிருக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இன்னொரு தப்பு செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, குர்பானியை ஒரு சவாபு நினைச்சு கொடுத்துடுறாங்க. அது ஒரு கடமைன்னு தெரியல. அதனால யார்கிட்ட போய் கேட்டாலும் என்ன சொல்றாங்க, நானும் குர்பானி கொடுத்துட்ட மாதிரி சொல்றாரு. எத்தனை பேருக்கு கடமைன்னு பார்க்கறதே இல்லை. எப்படி ஜக்காத்து கூட பாருங்க, நிறைய பேர் ஜக்காத் கொடுக்குறாங்க, கணக்கு பார்க்காம கொடுக்குறாங்க. அந்த மாதிரி குர்பானி எத்தனை பேருக்கு கடமைன்னு அவர் பார்க்கறது இல்லை. வீட்டுல 10 பேரா, 10 பேர் கடமையாச்சு, அதை பார்க்கறது இல்லை. 53,000 வாங்குறாங்க, 60,000 வாங்குறாங்க, ஏதோ சொல்றாங்க. சரியா? இந்த அளவுக்கு ஒருத்தர்கிட்ட காசு இருக்கு. சாதாரண ஒரு போனே இப்ப என்ன விலை இருக்கு? 70,000 ரூபாய் இருக்கா இல்லையா? சாதாரண போன் 10,000 ரூபாய் போன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இது மாதிரி ஒரு காதுல ஒரு ஒரு கொலுசு இருக்குது, கழுத்துல ஒரு இல்ல காதுல ஒரு கம்மல் இருக்கு, ரெண்டையும் சேருங்க எவ்வளவு ஆச்சு? ஒரு கம்மலையும் அந்த கொலுசையும் நீங்க சேருங்க எவ்வளவு ஆச்சு? கொலுசு எத்தனை கிராம் இருக்கும்? 100 கிராம் இருக்கும் ஒரு கொலுசு. ரெண்டு கொலுசு சேர்த்தா 200 கிராம் ஆச்சு. காதுல உள்ள கம்மல் எவ்வளவு இருக்கும்? அரை சவரன் வச்சுங்க, அரை சவரன் வச்சுங்க. அது அரை சவரன் எவ்வளவு ஆச்சு? அரை சவரன்னா என்ன விலை? சரியா? இந்த 200 கிராம் கொலுசு என்ன விலை? ரெண்டையும் சேர்த்து ஒரு 50-60,000 ரூபா வருதா பாருங்களேன். வந்துருச்சுன்னா அந்த அம்மா குர்பானி கடமையாயிருச்சு, குர்பானி சவால் இல்லை. இப்ப அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் குர்பானி கொடுத்துட்டு இவங்களை பத்தி எல்லாம் யாரும் யோசிக்கிறதே இல்லை. இப்போ இவ்வளவு பேருடைய கடமை நிறைவேறணுமா இல்லையா? நான் சொல்றது புரியுதா புரியலையா? இவ்வளவு பெரிய கடமையும் இந்த ஒரு நோக்கங்களில் தான் சகோதரர்களே இந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டது. ஆகையால் நீங்க நிய்யத் செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம ஜூன் மாசத்துடைய முதல் செலவா நீங்க குர்பானி ஆக்குங்க, இந்த வருஷத்துக்கு எல்லாம் பொறுப்பெடுத்துவாங்க. அதுவும் ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து வீட்டுல கணக்கு பாருங்க, எத்தனை பேர் குர்பானி கடமை கணக்கு பாருங்க. நீங்க மட்டும் கொடுத்துட்டு உட்காந்துடாதீங்க. பெரிய ஆடை வாங்கி நல்லா அறுத்து இன்னைக்கு ஒருத்தர் போட்டுருக்காரு, அந்த ஆடு கழுத்துல செயின் போட்டிருக்கு, தங்க செயின் போட்டிருக்கு. என்ன இதுல நம்ம தங்கத்தை அப்புறம் வாட்ஸ்அப்ல போடுறோம், இது வழி புழுகை தங்கமா வருதுன்னு போடுறோம். நான் டெலிட் பண்ணிட்டேன், அது புழுக்க தங்கமா வருது. இப்ப அல்லாஹ் கேட்பாங்க, புழுக்க தங்கமா வச்சாங்க குர்பானி கூடியான்னு சொன்னா புழுக்க தங்கமா வருது. இதெல்லாம் மக்கள் இதை ஒரு ஷோ ஆக்கிட்டாங்க. ஷோ, இது ஷோ இல்லை, இது ஒரு கடமை. இந்த கடமையை நிறைவேற்றினால், நான் மறுபடியும் சொல்றேன், இந்த கடமையை நிறைவேற்றினால், இந்த ரத்தம் பூமியில் சிந்தினால் அல்லாஹ் முஸ்லிம்களின் ரத்தத்தை பாதுகாப்பான். இந்த உயிர்கள் அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்டால் அல்லாஹ் முஸ்லிம்களுடைய உயிரை பாதுகாப்பான். நல்லா சொல்ற ஞாபகம் வச்சுங்க, முஸ்லிம்களை காப்பாற்றுவதற்கு எந்த கட்சியும் காப்பாற்ற முடியாது. இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க.
ஏத்துக்கிறீங்களா? எந்த கட்சியும் காப்பாற்ற முடியாது. நீ நினைக்கலாம் இந்த கட்சி போயிடுச்சு அந்த கட்சி, இந்த எந்த கட்சியும் நம்பாதீங்க. தேசிய முஸ்லிம்களே, ஓட்டு மட்டும் நீங்க பார்த்து போடுங்க, அது விஷயம் வேற. ஆனா நம்பாதீங்க. யாரை நம்புங்க? அல்லாஹ். அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் காப்பாற்றுவான். இந்த அமல்களை கொண்டு அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். முஸ்லிம்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு, பொருளுக்கு பாதுகாப்பு, ரத்தத்துக்கு பாதுகாப்பு, மான மரியாதைக்கு பாதுகாப்பு, சொல்ல போனால் முஸ்லிம்களுடைய ஈமானுக்கு பாதுகாப்பு அல்லாஹ் இந்த அமல்களை வச்சிருக்கான். ஆகையால் குர்பானி என்பதை ஒரு சடங்காக்காமல் ஒரு அமலாக கருதி விளங்கி கணக்கு பார்த்து எல்லாம் கணக்கெடுத்து கொடுக்குறாங்களா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.
இயன்றவரை உங்கள் குர்பானியை உங்கள் கைகளால் உங்கள் வீட்டில் நிறைவேற்ற முயலவும். இதற்கும் வாய்ப்பில்லாவிட்டால் உள்ளூர் கூட்டு குர்பானிகளில் சேர்ந்து குர்பானியின் மாமிசத்தை தானும் சாப்பிட்டு பிறருக்கும் வழங்கவும். இதுவும் முடியாவிட்டால் கடைசி பட்சமாக எங்களை அணுகவும். எங்கள் குர்பானிகள் வெளி மாநிலங்களில் தரப்படுவதால் இந்த மாமிசத்தை அங்குள்ள ஏழைகளுக்கு வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், 2024க்கான ரஹ்மானியா கூட்டு குர்பானி புக்கிங் ஆரம்பிக்கப்பட்டது. வெளி மாநிலத்தில் பெரிய பிராணியின் ஒரு பங்கின் விலை 1600 மட்டுமே. வெளி மாநிலத்தில் ஒரு ஆட்டின் விலை 6100 மட்டுமே. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். குர்பானி கொடுப்போம், சுன்னத்தை ஹயாத்தாக்குவோம்.